بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, நோன்பு பற்றிய பாடத்தை நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். நேற்றைய தினம் எங்களுடைய நோன்பு பற்றிய பாடத்திலே கடைசியாக நாங்கள் பார்த்த விடயத்தை பொறுத்தவரையிலே, அதாவது ஒரு நாட்டிலே பிறை தென்பட்டால் ஏனைய நாடுகளிலும் அந்த பிறையை முன்வைத்து நோன்பு நோற்பதோ அல்லது நோன்பை விட்டுவிட்டு பெருநாள் கொண்டாடுவதோ கூடுமா முடியுமா என்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பின் கீழால் நாங்கள் கடைசியாக பார்த்தோம். அதன் முடிவாக நாங்கள் கடைசியாக கூறிய விடயம்தான், ஒரு நாட்டுக்கு பிறை கண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டு அந்த பிறைக்குழு கூறுகின்ற விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாமிய நாடாக இருந்தால் இஸ்லாமிய தலைமைத்துவம் எந்த கருத்தின் அடிப்படையில் எந்த அதாவது சர்வதேச பிறையாக இருக்கலாம் அல்லது உள்நாட்டு பிறையாக இருக்கலாம், ஒவ்வொரு நாட்டிலும் பிறை தென்பட வேண்டும் என்ற கருத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு நாட்டில் கண்டால் ஏனைய நாடுகளிலும் அந்த பிறையை ஏற்று அமுல்படுத்த வேண்டும் என்ற கருத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கூட இஸ்லாமிய நாடாக இருந்தால் இஸ்லாமிய அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டு அவர் கூறக்கூடிய விடயத்தை இந்த பிறை விடயத்தில் நாங்கள் ஏற்று நடக்க வேண்டும் என்ற கருத்தையும் நான் நேற்றைய தினம் கூறினேன். இஸ்லாமிய நாடு இல்லாத அந்த நாடுகளிலே, குறிப்பாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தின் அங்கீகாரத்தின் மூலமாக ஒரு பிழைக்குழு நியமிக்கப்பட்டு அந்த பிறைக்குழு எந்த முடிவின் அமைப்பிலே எந்த முடிவை கூறுகின்றார்களோ அந்த முடிவின் அமைப்பில் நாங்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இந்த பிறை விடயத்தில், குறிப்பாக இந்த பிறை விடயத்தில் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் நோன்பை நோற்பதும் நோன்பை விட்டுவிட்டு பெருநாள் கொண்டாடவும் வேண்டும் என்ற விடயத்தை நான் கடைசியாக கூறியதை உங்களுக்கு பார்க்க முடியும். இன்றைய தினம் இந்த பிறையோடு சம்பந்தப்பட்ட மற்றும் மிக முக்கியமான ஒரு விடயம்தான், ஒரு பிறையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எத்தனை நபர்களுடைய சாட்சியம் தேவைப்படுகின்றது? ஒரு பிறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எத்தனை பேர் பிறை பார்த்ததாக சாட்சியம் கூற வேண்டும்? இதுவும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே அதாவது நோன்பை ஆரம்பிக்கக்கூடிய ரமதானுடைய நோன்புக்கும் தான், அதே போன்று சவ்வாலுடைய பிறைக்கும் தான் இருவருடைய சாட்சியம் கட்டாயம் தேவைப்படுகின்றது. இருவருடைய சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான ஆதாரத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் அஹ்மத் என்ற கிரந்தத்தில் பதிவாக இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சூமூ லிருயத்திஹி, நீங்கள் பிறையை பார்த்து, அதாவது நீங்கள் பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். வாஃப்திரு லிருயத்திஹி, அந்த பிறையை பார்த்ததற்காக வேண்டி நீங்கள் பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை விட்டுவிட்டு பெருநாளை கொண்டாடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நீங்கள் பிறையை பார்த்து உங்களுடைய ஹஜ்ஜுடைய அமலையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, உங்களுக்கு அதாவது மேகமூட்டம் ஏற்பட்டு அந்த பிறை தென்படாத காரணத்தினால் உங்களுக்கு அந்த பிறை தென்படாத சந்தர்ப்பத்திலே நீங்கள் 30ஐ பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அந்த பிறையை அந்த ஷாபானுடைய மாதத்தையாவது அல்லது ரமதானுடைய மாதத்தையாவது நீங்கள் 30ஐ பூர்த்தி செய்துவிட்டு நீங்கள் உங்களுடைய நோன்பையும் உங்களுடைய பெருநாளையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெருநாளை கொண்டாடி கொள்ளுங்கள் என்ற விடயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கடைசியாக கூறுகின்றார்கள், ஃபைன் ஷஹித ஷாஹிதானி முஸ்லிமானி, முஸ்லிமான இரண்டு சாட்சியாளர்கள் உங்களுக்கு சாட்சியம் சொன்னால் ஃபசூமு வாஃப்திரு, நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நோன்பை விட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் அஹமது என்ற கிரந்தத்தில் பதிவாயிருக்குது. அப்போ இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், முஸ்லிமான இரண்டு சாட்சியாளர்கள் அந்த பிறையை காண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் உலமாக்கள் பலகீனமான ஹதீஸ் என்று கூறுவதை பார்க்கலாம். ஆனால் இந்த ஹதீஸை உறுதிப்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த ஹதீஸை பொறுத்தவரையில் அபூதாவூத் என்ற கிரந்தத்தில் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் அல் ஹாரிஸ் இப்னு ஹாத்திப் என்ற சொல்லப்படக்கூடிய சஹாபி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவர் கூறுகின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதாவது பிறையை பார்க்கின்ற போது ஹஜ்ஜுடைய கடமையை ஆரம்பிக்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ஏவினார்கள். அப்ப பிறையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்க ஹஜ்ஜுடைய அமலை ஆரம்பிச்சு கொள்ளுங்க. ஃபைல்லம் நரஹு, நாங்கள் அந்த பிறையை காணாத சந்தர்ப்பத்தில் அதற்கு அதாவது நம்பகமான இரண்டு சாட்சியாளர்கள் உங்களுக்கு சாட்சியம் சொன்னால், பிறையை கண்டதாக சாட்சியம் சொன்னால், நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அந்த சாட்சியத்தை முன்வைத்து எங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல்களை நாங்கள் ஆரம்பிப்போம் என்று வரக்கூடிய ஹதீஸ் நான் முன்னால் கூறிய ஹதீஸுக்கு உறுதுணையாக சாஹிதாக அதாவது உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே இந்த இரண்டு ஹதீஸ்களை முன்வைத்து உலமாக்கள் கூறுகின்றார்கள், அதாவது ஒரு அதாவது ரமதான் மாதத்துடைய அந்த பிறையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் சவ்வால் மாதத்துடைய பிறையை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் இருவருடைய சாட்சியம் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் ஒருவருடைய சாட்சியம் சில நேரங்களில் அவருக்கு சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே இருவர் சாட்சியம் கூறக்கூடிய நேரத்தில் அது பலமானதாக இருக்கும் என்ற அமைப்பில் உலமாக்கள் இந்த ஹதீஸை முன்வைத்து இரண்டு சாட்சியம் தேவைப்படுகின்றது என்ற விடயத்தை கூறுவதை பார்க்கலாம். அத்தோடு அன்பார்ந்த சகோதரர்கள், இந்த பிறையோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு மிக முக்கியமான விடயம் இருக்குது. ஒருவர் பிறையை காண்கின்றார். ஒருவர் என்ன செய்கிறார்? ஒருவர் தான் அந்த பிறையை ஒருவர் தான் பிறையை கண்டுவிட்டார் என்றால் அவருக்கு அதாவது சாட்சி, அதாவது தான் பிறை கண்டதாக அந்த பிறைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டு பிறைக்குழு ஏற்றுக்கொள்ளாத சந்தர்ப்பத்தில் பிறையை பார்த்த அந்த மனிதருக்கு மாத்திரம் நோன்பு பிடிக்க முடியுமா அல்லது நோன்பு பிடிப்பது கட்டாயமா என்ற அந்த விடயத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஒரு சில உலமாக்கள் கூறுகின்றார்கள், அந்த மனிதனுக்கு நோன்பு பிடிப்பது கடமை என்றால் அவன் பிறையை கண்டிருக்கின்றார். ஆனால் பெரும்பான்மையான உலமாக்களை பொறுத்தவரையில், அதிலும் குறிப்பாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா, இப்னு பாஸ், அஷேக் நாசிருத்தீன் அல்பானி போன்ற உலமாக்கள் கூறுகின்றார்கள், அவர் தனித்து அதாவது பிறையை கண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருக்கு தனித்து நோன்பு பிடிக்கவோ அது அதே நேரத்தில் நோன்பை விட்டுவிட்டு பெருநாள் கொண்டாடவோ முடியாது. அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர் பிறையை உறுதியாக கண்டிருந்தாலும் கூட மக்களுடன் சேர்ந்து அவர் நோன்பு நோக்க வேண்டும். அதே போன்று மக்களுடன் சேர்ந்து அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்ற விடயத்தை கூறுவதை பார்க்கலாம். அதற்கான ஆதாரம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ், சௌமுக்கும் யௌம தசூமூன், நீங்கள் நோன்பு நோக்கக்கூடிய நாளை பொறுத்தவரையில் அது அதாவது உங்களுடைய நோன்பை பொறுத்தவரையில் நீங்கள் நோன்பு நோக்கக்கூடிய நாள் நீங்கள் என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் பன்மையாக சொல்லப்பட்டிருக்குது. அப்ப தனித்து அங்கே சொல்லப்பட்டதில்லை. எனவே பன்மையாக சொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக தனித்து ஒருவருக்கு நோன்பு நோக்க முடியாது என்பதை எங்களுக்கு இந்த ஹதீஸிலிருந்து விளங்கலாம். வஃபித்ருக்கும் யௌம துஃப்திரூன், உங்களுடைய நீங்கள் நோன்பை விடக்கூடிய அதாவது சவ்வாலுடைய மாதத்து பிறையை கண்டு நீங்கள் நோன்பை விடுவதாக இருந்தால் அது அனைவருமாக நீங்கள் அனைவரும் அதாவது நோன்பை விடக்கூடிய நாள் தான் அதாவது நீங்கள் நோன்பை விட வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த இடத்துல கூட பன்மையாக சொல்லப்பட்டிருப்பதன் காரணமாக தனித்து ஒருவரால் ஒரு பிறையை ஒரு மனிதர் கண்டதன் காரணமாக அவருக்கு தனித்து நோன்பு நோற்பதோ அல்லது நோன்பை விட்டு விட்டு பெருநாள் கொண்டாடவோ முடியாது என்பதை இந்த உலமாக்கள் இந்த ஹதீஸை மையமாக வைத்து கூறுவதை பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த சாட்சியத்தோடு சம்பந்தப்பட்ட மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான், பெண்களின் சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு பெண் தான் பிறை கண்டதாக சாட்சியம் சொன்னால் அந்த பிறையை அவருடைய அந்த வார்த்தையை முன்வைத்து எங்களுக்கு பிறையை கணக்கெடுக்க முடியுமா என்று கேட்டார். உண்மையாக முடியும்.
அதாவது இரண்டு பெண்கள் சாட்சியம் கூறக்கூடிய நேரத்தில் பெண்கள், இரண்டு பெண்கள், ஏனென்றால் அல்லாஹ் தாலா இந்த பணங்கள் விடயத்திலே இரண்டு பெண்களுடைய சாட்சியத்தை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்கின்றான். அப்போ ஒரு ஆணுக்கு இரண்டு பெண்கள், ஒரு ஆணுக்கு பதிலாக இரண்டு பெண்கள் சாட்சியாளர்களாக வந்தால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த அமைப்பில் வந்து எங்களுக்கு என்ன செய்யலாம் என்றால், பிறையுடைய விஷயத்திலும் கூட எங்களுக்கு பெண்களுடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். சில நேரங்களில் ஒரு சிலர் கூறுவதில் எப்படின்னு சொன்னால், பெண்களுடைய சாட்சியத்தை பொறுத்தவரையில் அது பணத்தோடு சம்பந்தப்பட்ட விடயத்துக்கு மாத்திரம்தான் என்று கூறக்கூடிய நேரத்தில் கூறிக்கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே பணத்துக்கு மாத்திரம்தான் பெண்களுடைய சாட்சியம், இரண்டு சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும், ஏனைய விடயங்களுக்கு பெண்களுடைய சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதற்கு தெளிவான எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. எனவே பணத்தோடு மாத்திரம்தான் அவர்களுடைய சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதற்கு ஆதாரங்கள், தெளிவான ஆதாரங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் எப்படி பணத்துடைய விடயத்திலே இரண்டு சாட்சியங்கள் பெண்களுடைய இரண்டு பெண்களை சாட்சியாளர்களாக வைக்க முடியுமோ, அதே போன்று பிறையை பெண்கள், இரண்டு பெண்கள் அல்ல இரண்டு பெண்களுக்கு மேற்பட்டவர்கள் பிறையை கண்டதாக சாட்சியம் கூறினால் அந்த பிறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். இக்கருத்தை இமாம் இப்னு தைமியா, இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் கூறியிருக்கிறதை எங்களுக்கு பார்க்கலாம். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னொரு இதை பிறையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான இன்னொரு விடயம்தான், அதாவது ஒரு மனிதனை பொறுத்தவரையில் ஷாபானுடைய 29வது அந்த நாள் பிறையை பார்க்கின்றார். பல இடங்களிலிருந்து பிறை செய்தி வருகின்றதை என்று பார்க்கின்றார். எந்தவித செய்தியும் வரவில்லை. அவர் என்ன செய்கின்றார் என்றால், அடுத்த நாள் காலை பொழுது அடையக்கூடிய நேரத்தில் நோன்பு நோட்காதவராக, ஷாபானுடைய 30ஐ பூர்த்தி செய்தவராக அதிகாலை அடைகின்றார். ஆனால் அதிகாலை பொழுதை அடைந்த நேரத்தில் அவர் அறிந்து கொள்கின்றார், பிறை கண்டதாக ஒரு சாட்சியம் வந்து மக்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் பார்க்கிறார் என்றால் இவர் என்ன செய்ய வேண்டும்? இவருக்கு அதாவது நோன்பை விட வேண்டுமா அல்லது நோன்பை அந்த இடத்திலிருந்தே பூர்த்தி செய்ய வேண்டுமா என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்களை பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றனர், ஆஷூராவுடைய அந்த நோன்பு சம்பந்தமாக கூறக்கூடிய நேரத்தில் மன் அஸ்பஹ ஸாயிமன் ஃபல்யுதிம்ம ஸௌமஹு, யார் நோன்பாளியாக காலை பொழுதை அடைந்தாரோ அவருடைய நோன்பை பூர்த்தி செய்து கொள்ளட்டும். யார் நோன்பு இல்லாமல், அதாவது பிறை விஷயத்தை விடயம் சம்பந்தமாக எந்த விதத்தை அது தகவலும் கிடைக்காமல் நோன்பாளியில் அல்லாமல், அதாவது நோன்பு பிடிக்காமல் அவர்கள் காலை பொழுதை அடைந்தால் ஏனைய அந்த நாளுடைய ஏனைய பகுதிகளை அவர் பூர்த்தி செய்து கொள்ளட்டும் என்று வரக்கூடிய ஹதீஸை மையமாக வைத்து ஒருவர் ஷாபானுடைய 30 என்று காலை பொழுதை அடையக்கூடிய நேரத்தில் அது ரமதானுடைய தலைப்புறையை கண்டதாக தகவலை கண்டு மக்கள் நோன்பு நோக்கக்கூடிய நாளாக இருந்தால் அவர் நோன்பாளியாக அப்படியே இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடைசியாக ஒரு விடயத்தை கூறிவிட்டு என்னுடைய வகுப்பை முடித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுவும் பிறையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு விடயம்தான். இந்த விடயத்தோடு பிறையோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் முடிவடைகின்றது. ஒருவர் எப்படி என்று சொன்னால், ரமதானுடைய மாதத்துடைய, ரமதானுடைய கடைசி பகுதியில் இருக்கின்றார். ரமதானுடைய 29வது நோன்பை நோற்றிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் 30வது பிறை அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் 30வது பிறையை, அதாவது ஷவ்வாலுடைய தலைப்பிறையை பார்க்கக்கூடிய நேரத்தில் ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டதாக எந்தவித தகவலும் கிடைக்காத அந்த நேரத்தில் அவர் ரமதானுடைய மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்கின்றார். அதாவது அந்த காலை பொழுதை அடையக்கூடிய நேரத்தில் அவர் நோன்பாளியாக இருக்கின்றார். ஆனால் அவருக்கு செய்தி வருகின்றது எப்படின்றால், ஷவ்வாலுடைய தலைப்பிறை தென்பட்டது அவருக்கு செய்தி வந்துவிட்டால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய நேரத்தில் இது மிக முக்கியமான ஒரு மசாலாவாக இருக்குது. அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், தகவல் கிடைத்த உறுதியான ஊர்ஜிதமான தகவல் கிடைத்த அதே நேரத்திலே அவர் முதலாவதாக நோன்பை விட வேண்டும். இரண்டாவதாக என்ன செய்ய வேண்டும் என்றால், அதாவது அவருக்கு தகவல் கிடைக்கக்கூடிய நேரம் சூரியன் உச்சிக்கு வந்து சாய்வதற்கு முன்னால் அவருக்கு தகவல் கிடைத்திருந்தால் அவர் பெருநாள் தொழுகையை தொழ வேண்டும். பெருநாள் தொழுகை என்ன செய்ய வேண்டும்? தொழ வேண்டியிருக்குது. எப்ப ஒரு மனிதனுக்கு அதாவது ஜவால் என்று சொல்லுவாங்க, சூரியன் உச்சிக்கு வந்து சாய்ந்ததன் பின்னால, லுஹருடைய நேரத்துக்கு பின்னால ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டதாக நம்பகமான தகவல்கள் கிடைக்கின்ற போது நோன்பை விட்டுவிட்டு அவர் பெருநாள் தொழுகை தொழக்கூடாது. மறுநாள் காலை திடலுக்கு சென்று தங்களுடைய பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான ஆதாரத்தை பொறுத்தவரையில், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு பிரயாண கூட்டம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து கூறுகின்றார்கள், நாங்கள் பிறை கண்டுவிட்டோம், அதாவது ஷவ்வாலுடைய தலைப்பறை கண்டதாக தகவலை கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு கூறுகின்றார்கள், நீங்க நோன்பை விடுங்கன்றாங்க. அப்ப அந்த தகவல் எப்ப கிடைக்குதுன்னா, ஜவாலுக்கு பின்னால சூரியன் உச்சிக்கு வந்து, அதாவது இந்த நாள் மாலை நேரம், அதாவது பின்னேரமாக கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த தகவல் கிடைக்குது. ரசூலா உடனே சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, நீங்க நோன்பை விடுங்கன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நாளை தினம் நீங்கள் திடலுக்கு பெருநாள் தொழுகைக்காக வர வேண்டும் என்ற விடயத்தை கூறுவதை பார்க்கலாம். இந்த ஹதீஸை அஷ்ஷேக் முக்பில் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சஹீஹுல் முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று கூறியிருப்பதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இந்த மிக முக்கியமான பிறையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்த்தோம். எனவே நாங்கள் கேட்ட விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதை கேட்டுவிட்டு பிறருக்கும் நாங்கள் எத்தி வைக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் மார்க்கத்திலே தெளிவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.